கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் Muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
delhi யில அந்த கார் அந்த வெடித்ததா, குண்டு வெடித்ததா, உள்ள எது வெடிச்சிச்சுன்ற மாதிரியான பல்வேறு சர்ச்சைகளுக்கு நான் சொன்ன மாதிரி பல இடியாப்ப சிக்கல்ல தான் அந்த சம்பவமே இருக்கிறது. பல ஊடகங்கள் பல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இது ஒன்றிய பாஜக அரசினுடைய தோல்விதான் காரணம்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா உடனே அந்த சம்பவத்துக்கெல்லாம் கொதிக்கின்ற தமிழ்நாட்டை சேர்ந்த எதிர்கட்சிகள், குறிப்பாக அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, விஜய் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள்லாம் இந்த சம்பவத்தை கண்டிச்சு எந்த ஒரு அறிக்கையும் இல்லைன்ற மாதிரிலாம் பல்வேறு கேள்விகள் கூட இருந்தது. நீங்க இந்த delhi சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சின்னு சொல்லி சில தலைவர்கள் எல்லாம் சொன்னீங்க. அதில் வானதி சீனிவாசனையும் நீங்கள் நினச்சிக்கிறது நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா delhi வந்து அதி உயர் பாதுகாப்பான ஒரு இடம். பிரதமர், ஜனாதிபதி உள்ளிட்ட உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல தலைவர்கள், இன்னும் சொன்னால் நாடாளுமன்ற கட்டிடம் உள்ளிட்ட பல அலுவலர்கள் நடக்கக்கூடிய ஒரு இடம் வந்து உச்சகட்ட பாதுகாப்பு நிறைந்த இடமா தான் delhi. அப்படிதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
அப்படி இருக்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வெடி விபத்து அப்படின்னு ஒரு செய்தியாகும், கார் வெடித்தது அப்படின்னு ஒரு செய்தியாகும், கார் வெடிகுண்டு வெடித்தது என்று ஒரு செய்தியாகும். பாஜக ஊடகங்கள் அவர்களுக்கு தகுந்தது போல், பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாஜகவுக்கு பாதுகாப்பாக இருப்பது போல், இன்னும் சொல்லப்போனால் பீகார் தேர்தலுக்கு எப்படி பிரச்சார யுக்தியாக பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சார யுக்தியாக பயன்படுத்தலாமோ அப்படி இந்த செய்தியை பயன்படுத்தினார்கள்.
okay
அந்த தேர்தல் அன்று அன்னைக்கு தேர்தல் முதல் நாள் குண்டு வெடிக்குது, மறுநாள் தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல். அந்த தேர்தல் 7 மணிக்கு 6 மணிக்கு தொடங்குதுன்னா 6 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் எந்த ஒரு செய்தியுமே வெளியிடாமல் வதந்திகள் மட்டும் பரவுச்சு. அது எப்படி வதந்திகள் பரவுச்சுன்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள், அந்த கார் பதிவெண் வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் பேர் வந்து உமர் ஷல்மான் அப்படின்னு பதிவாச்சு. அப்புறம் காஷ்மீரை சேர்ந்த மருத்துவர்கள் அப்துல் சமீத்து, அத்தர் ரத்தர் அப்படின்னு சில இஸ்லாமியர் பேர்கள் வர மாதிரியான செய்திகளையாக வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் அந்த அங்கே போல் நடக்கும்போது, அங்கே தேர்தல் நடக்கும்போது, பீகாரில் தேர்தல் நடக்கும்போது வட மாநிலங்களும் சரி தமிழ்நாட்டிலையும் சில ஊடகங்களில் இந்த பேர்கள்லாம் வருது. அப்போ மோடி அங்கே போய் என்ன பிரச்சாரம் செய்கிறாருன்னா, இஸ்லாமியர்கள் தான் நமக்கு எதிரானவர்கள். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா மதமாற்றத்துக்கு தடை சட்டம் கொண்டு வரணும், உத்தரகாண்ட் போல மதச்சட்ட தடை சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு கருத்தையும் பேசுகிறார்.
okay
இஸ்லாமியர்களே ஒரு எதிரி போல் சித்தரித்து தான் பீகார் தேர்தல் விட்டு பல வடமாநில தேர்தலில் அவர் பிரச்சாரமே செய்கிறார். அப்போ இது மாதிரியான சூழலில் இப்போ இங்கே குண்டு வெடிக்குது, சரிங்களா?
okay
இவர்களுக்கு வசதி தகுந்த மாதிரி கார் வெடித்ததுன்றாங்க, சிலிண்டர் வெடித்ததுன்றாங்க. அப்புறம் இப்படி சொல்லிட்டு கார் வெடித்தது, பட்டாசு வெடித்தது பல சொல்லிக்கிட்டேவும் இஸ்லாமியர்களே குறிவைத்து கைது செஞ்சாங்க. காஷ்மீரில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை, ஹரியானாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை, உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய சில நபர்களை, குஜராத்தில் இருக்கிற சில நபர்களை, இப்போ இந்த ஹரியானாவில் யார் ஆட்சி செய்கிறா?
ஓகே
பாரதிய ஜனதா கட்சி. உத்தரப்பிரதேசத்தில் யார் ஆட்சி செய்கிறா? பாரதிய ஜனதா கட்சி.
ஓகே
குஜராத்தில் யார் ஆட்சி செய்கிறா? பாரதிய ஜனதா கட்சி. காஷ்மீர் சொல்ல வேண்டியது இல்லை, அது எப்பயுமே ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரம் முடிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. ஜனாதிபதி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் காஷ்மீர் முழுவதுமே துப்பாக்கி முனையில் தான் அங்கே உள்ள மக்கள் இருக்கிறாங்க.
ஓகே
அப்படி தான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே மட்டுமே குற்றவாளிகள் சொல்லி ஒரு இஸ்லாமியர்களையா கைது செய்றீங்க. அப்போ இது எப்படி இப்போ வரைக்கும் இப்போ வந்து நம்ம என்ன கேட்குறோம்னா, இதுவரை இப்போ நடந்து 2 தினங்களுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்
இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவம் கூட பத்திரிகையில் வெளிப்படையாக வெளிவரல. இதெல்லாம் வதந்திகளாக பரவுது.
ஓகே
2900 கிலோ வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது, பெரிய மர்ம சம்பவம் நடக்க இருந்துச்சு, மோசமான சம்பவம் நடக்க இருந்துச்சு, அதை வந்து முறியடிச்சிட்டாங்க, பாதுகாப்பு, இதெல்லாம் ஊடகங்களை வந்து செய்தி. இது நானா கற்பனை பண்ணிலாம் சொல்ல, இதெல்லாம் ஊடகங்களை வந்து செய்தி.
ஓகே
உமர்ன்றவரை கைது செஞ்சுட்டாங்க, ஒரு மருத்துவர் உமரை கைது செஞ்சாங்க, அதனாலதான் இந்த குண்டு வெடிச்சிச்சா.
ம்
அந்த குண்டுக்குள்ள அந்த அந்த காருக்குள்ள 3 பேர் இருந்தாங்க, அந்த காருக்குள்ள வந்து என்ன வெடிச்சிச்சு குண்டு.
ம்
அப்புறம் இன்னொரு பத்திரிகை இன்னொரு செய்தி வேற, ஒருவேளை குண்டு வெடித்திருந்தால் அந்த இடம் பள்ளமாயிருக்கும், இன்னும் சிதறல்கள் அதிகமாக இருக்கும், பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, உதாரணத்துக்கு என்ன ஏன் வானதி சீனிவாசன் பேரையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னா, வானத்துக்கு கீழே ஏறி குதிச்சாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டு ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, கோவையில் வந்து ஒரு பாலியல் பலாத்கார சம்பவம் நடந்தது.
ஆமா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் இரவு சம்பவம் 11 மணிக்கு மேலே அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் நடந்து ஒரு மணி நேரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து காவல்துறை அணுகிறாரு. 4 மணிக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. ஸ்பாட்டுக்கு போனது இல்லாமல் அந்த அந்த பெண்ணை வேற இடத்துல கடத்தி, அது கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கடத்தி கொண்டு பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணையும் மீட்கிறாங்க, அந்த பையனையும் மீட்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறைந்தபட்சம் 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் குற்றவாளிகளும் 300 cctv கேமராக்கள், ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் தான்.
ஓகே
300 cctv கேமராக்களை தமிழ்நாடு காவல்துறை, ரொம்ப சாதாரண காவல்துறை, சிபிசிஐடி கூட கிடையாது, தமிழ்நாடு காவல்துறை தான்.
ஓகே ம்
இவங்க என்ஐஏ வச்சிருக்காங்க, என்எஸ்ஜி வச்சிருக்காங்க, உயர் பாதுகாப்பு நடத்தக்கூடிய உயர் பாதுகாப்பு, இந்தியாவுடைய உயர் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய டெல்லியில் நடந்த சம்பவத்துக்கு இப்போ வரைக்கும் உண்மையான செய்தி வரல. ஆனால் இப்படி 300 cctv ஃபுட்டேஜை ஆய்வு செய்து அந்த குற்றவாளிகளை சுட்டு பிடித்தார்கள் தமிழ்நாட்டில்.
ஓகே.
அப்படி இருந்துமே அண்ணாமலை என்ன பேசினாரு, வானதி சீனிவாசன் எப்படி ஏறி அந்த கோவை அந்த அவருடைய தொகுதி அப்படின்றதுனால ரொம்ப ஏறி குதிச்சாங்க.
சீரழிஞ்சு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கண்டுபிடிக்க முடியல, அப்படி இப்படின்னு அவங்களுடைய அந்த அறிக்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பாஜக அரசு நடக்கிற இடங்கள்ல பூராமே உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி. இப்போ இதுக்கு வந்து இதுக்கு வெக்கப்படணும், வானதி சீனிவாசன் வெக்கப்படணும், மோடி வெக்கப்படணும், amitshah வெக்கப்படணும், ரிசைன் பண்ணணும். உண்மையிலே இவர்கள் மனசாட்சி. ஏன்னா கடந்த காலங்களில் இவர் பேசுகிறதெல்லாம் இப்போ சமூக ஊடகங்களை பரவிக்கிட்டு இருக்கு. மோடி என்ன பேசினார், amitshah என்ன பேசினார், மும்பை தாக்குதல் போது என்ன பேசினாங்க, ஹெச் ராஜா என்ன பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல மக்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பாதுகாப்பான மக்களை இந்தியாவில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இடங்களும் பாதுகாப்பாக நடக்கலை அப்படின்றப்ப எவ்வளவு மோசமான ஒரு சம்பவங்களுக்கு நடக்கிறதுக்கு இவர்கள் வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, பகல்காமில் வேடிக்கை பார்த்தாங்க, உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்துமே வேடிக்கை பார்த்தாங்க, பகல்காமில் வேடிக்கை பார்த்தாங்க.
ஓகே
இப்போ வரைக்கும் அந்த விஷயம் வெளியே வந்திருக்கா? அந்த குற்றவாளிகள் யாராவது இவங்க தான் செஞ்சாங்கன்ற யாரையாவது சொன்னா, யாராவது ரெண்டு பேர்த்து சுட்டு பிடிக்கிறீங்க, திடீர்னு ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆப்ரேஷன் சிந்தூர் அடி உடனே பாகிஸ்தான். இப்பயுமே இவங்களை பூராமே பாகிஸ்தானோட தொடர்புள்ள தீவிரவாதிகள் தான் ஊடகங்களை செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ ஆப்ரேஷன் சிந்துன்னு சொல்லி அங்கேயும் சிந்தூரில் போய் என்ன பண்ணாங்க, அங்கேயும் போய் என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானில் கொண்டு போனாங்க. அப்புறம் திரும்ப அவங்க போட்டாங்க. அப்புறம் மோடி ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, நான் பொருளாதார தடை சொல்லி போட்டுருவேன், அதனால போரை நிறுத்தலைன்னா வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி 100 தடவைக்கு மேலே சொல்லிட்டாரு, நான் தான் போரை நிறுத்தினேன்னு. ஆனால் மோடி என்ன இங்கே என்ன பெருமை பேசிக்கிட்டு இருக்காரு, நாங்கள் நினைச்சா பாகிஸ்தான் அழிச்சிருவோம்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து பாஜக அரசு மோடி வந்து ஒரு வெற்றி கெட்டாரு, வெற்றி வீரன் சொன்னாங்க. இந்த ஒரு சம்பவத்துல கிளீன் போல்ட் ஆயிட்டாரா?
பின்னங்கால் பிடரி அடிச்சு ஓடி வந்தார் மோடி.
ஓகே.
நம்மளும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தான், மறுப்பதற்கு இல்லை. ஆனால் உண்மை என்ன என்பதை ட்ரம்ப் சொன்னாரு, மோடி சொல்லவில்லை. மோடி வாயை திறக்கல. நம்ம என்ன கேட்கிறோம், ட்ரம்ப்பை எதிர்த்து மோடி பேச சொல்லுங்க. இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்ல ட்ரம்ப் எதிர்த்து மோடியை பேச சொல்லுங்க. இப்போ நீங்க எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுடைய தொடர்பு, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பாகிஸ்தானுடைய, இங்க இருக்கிற தீவிரவாதிகள் எல்லாருமே பாகிஸ்தானோட தொடர்பு உள்ளவங்க, பாகிஸ்தானோட தொடர்புல இருக்காங்க, அங்கிருந்து குண்டுகள் வாங்கினாங்க, துபாய்க்கு சென்றார்கள், அவரை சந்தித்தார், ஊடகங்களை செய்தி வதந்தியில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், 300 cctv footages ஆய்வு செய்து உடனே சுட்டு பிடித்த காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை,
ஸ்டாலின் காவல்துறை.
தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு காவல்துறை. இப்போ வரைக்கும் என்ஐஏ கையில் வச்சிருக்கீங்க, என்எஸ்ஜி கையில் வச்சிருக்கீங்க, அது வெடித்தது என்ன வெடிகுண்டு கூட சொல்லலை நீங்க.
48 மணி நேரம் ஆயிடுச்சு.
இன்னும் என்ன வெடிகுண்டுன்னு சொல்லலைங்க நீங்க. அம்மோனியம் நைட்ரேட் கண்டுபிடிக்கப்பட்டது எல்லாம் சொல்றீங்க. அங்க என்ன வெடிச்சது, யார் வந்தா, அவர்கள் எத்தனை பேர், 3 பேர் இருந்தாங்கன்னு அனுமானமா சொல்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த வர்றாங்கன்னா 3 பேர்லாம் வரமாட்டாங்க, ஒரு நபர் தான் வருவாங்க. அப்படியெல்லாம் 3 உயிர்களை விரயமாக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சில இதெல்லாம் இருக்கு, சரிங்களா?
ஓகே.
ஒரு சம்பவத்துக்கு 3 உயிர்களெல்லாம் அப்படியெல்லாம் விரயமாக்க மாட்டாங்க. அதெல்லாம் இதெல்லாம் கடந்த காலங்கள் நம்ம அந்த படித்த அனுபவங்கள் தான் சொல்றோம், கடந்த காலங்களில் நடந்த அனுபவங்கள் வந்து சொல்றோம். அப்ப இது எந்த நோக்கம்? இப்ப இது வரைக்கும் நீங்க சொல்லாம இருக்கீங்க, என்ன காரணம்? நீங்க பீகார் தேர்தலில் அந்த தேர்தல் அன்னைக்கு வந்து செய்திகளை சொல்லாம இருந்தீங்க, அது உங்களுக்கு லாபம் ஏற்படுத்துறதுக்காக சொல்லாம இருந்தீங்க.
இப்போ வரைக்கும் ஏன் நீங்க சொல்லாம இருக்கீங்க? அப்ப என்ன காரணம், என்ன நோக்கம், என்ன நீங்க பிளான் பண்றீங்க, என்ன திட்டம் பண்றீங்க? நீங்க நிச்சயமாக பகல்காமும் சரி, புல்வாமா தாக்குதல் முன்கூட்டியே உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அப்ப சத்யபால் மாலிக் ஆளுநராக இருந்த சத்யபால் காஷ்மீர் ஆளுநர் சத்யபால் மாலிக் ரொம்ப தெளிவாகவே விளக்கம் கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி ஒரு எச்சரிக்கை இருக்கு, இவர்களை வந்து பிளைட்ல அனுப்பணும்னு சொன்னாங்க. ஆனால் இவர்களை எப்படி அனுப்புனாங்க, எப்படி பலி கொடுத்தாங்க, சத்யபால் மாலிக் சொன்னாரு, வெளிப்படையா சொன்னாரு, நான் முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்தேன், ஆனா மோடி வந்து இதை கண்டுக்கிற வேணாம்னு சொன்னாரு, இதை விட்டுருங்கன்னு சொன்னாரு. அப்போ புல்வாமா தாக்குதல் ஏன் 2019 நினைக்கிறேன், 2019 புல்வாமா தாக்குதல் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது?
ஓகே
இவருடைய அதாவது நீங்க பாஷா படம் பார்த்தீங்கன்னா அதுல ரஜினிகாந்த் வந்து ஒரு வசனம் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, ஆண்டனி வந்து நம்ம வீட்டில் குண்டு வைக்கிறாருன்னு சொல்லுவார், வைக்கட்டும்னுவார். ரஜினிகாந்த் தான் வைக்கட்டும்னு சொல்லிட்டு அதை போட்டோ எடுத்து வச்சுக்குவார். நம்ம நண்பரை குத்த போறாரு, கொல்ல போறாருன்னு கொல்லட்டும்னுவாரு. இதெல்லாம் நடக்கட்டும், இதெல்லாம் நடந்தா தான் நான் போய் போலீஸ்கிட்ட காட்டி அவனை சிறைக்குள்ள தள்ள முடியும்ன்றது ரஜினியோட படம், அந்த பாஷா படத்துல. இவர் நினைக்கிறாருன்னா இதெல்லாம் நடக்கட்டும், இதெல்லாம் நடந்தா தான் இந்துக்கள் ஒற்றுமையாவாங்க, இந்துக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, இஸ்லாமியர்களை இங்க எதிரியா பார்ப்பாங்க, இஸ்லாமியர்களை எதிரி ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலையை இங்க அங்க ரஜினிகாந்த் செய்வது போல இங்க மோடியும் அமித்ஷாவும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம என்ன இருக்கிறோம்னா, இதுல சந்தேகம் வலுவான நம்ம சந்தேகப்படுறோம்னா, இவர்கள் தான் மலேகான் போன்ற மலேகான்ல குண்டு வெடிப்பு செஞ்சது RSS கும்பல் தான், இந்த bjp கும்பல் தான். அவர்கள்லாம் விடுதலை செய்யப்படுறாங்க, இன்னைக்கு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்படுறாங்க.
ம் ம்
இப்ப இதே போன்ற வேலைகளை இவர்கள் செய்தார்களா? ஏதோ ஒரு சிறுவனுடைய வீடியோ கூட வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமா, அவன் டுட்டு பள்ளி சிறுவன் சொல்லிட்டு
ஒரு அந்த தம்பியோட அந்த பள்ளி சிறுவனுடைய டுட்டு கூட வைரல் ஆகிட்டு இருக்கு. காவல்துறை இது காவலையும் ராணுவங்கள்லாம் அங்கே அதிகமாக இருந்தாங்க வச்சாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தி வேற வலைதள, ஆமா, வழக்கத்துக்கு மாறா அதிகமாக இருந்தாங்கன்னு ஒரு செய்தி ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு, சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு.
வழக்கத்துக்கு மாறாக இருந்தாங்க.
அப்ப ஏன் அந்த இடத்துல முன்கூட்டியே ராணுவ தலைவர் ராணுவ படைகள் இருந்தது, காவல்துறை அதிகமாக இருந்தது, என்ன காரணம்? நீங்க என்ன நினைச்சிட்டு என்ன செய்றீங்க? பகல்காம்ல என்ன நடந்துச்சு? அது சுற்றுலா இப்போ உங்களுடைய தோல்வி தானே. ஒருவேளை தீவிரவாதிகளே வந்து தாக்குதல் நடத்தியிருந்தால் கூட இது உங்களுடைய தோல்வி தானே.
ஓகே.
நம்ம என்ன கேட்குறோம்னா, இது நகைச்சுவையா ஒரு செய்தி, பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 10 பாட்டில் எக்ஸ்ட்ரா கொண்டு வர முடியல தமிழ்நாட்டுக்குள்ள சொல்றான், எழுதுறான், குடிய எழுதுறாங்க, சமூக ஊடகங்கள்லாம் எழுதுறான்.
ம் ஆமா,
அவன் எல்லாருமே எழுத்தாளர்கள் தானே, சமூக ஊடகத்தை பொறுத்தவரை எல்லாம் நிருபர் தானே. அவன் எழுதுறான், பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 10 பாட்டில் எக்ஸ்ட்ரா கொண்டு வர முடியல, தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல.
இங்க என்னன்னா 3000 கிலோ.
இங்கே 2900 வெடிமருந்து எப்படி வந்துச்சு, ஒரு வெடிகுண்டோட உள்ள எப்படி உள்ள வந்துச்சு அப்படின்னு கேள்வி நமக்கு எழுமா எழாதா?
ஓகே
சாமானிய மக்களுக்கு எழுமா எழாதா? இதுல உண்மையிலே பாஜக அரசனுடைய உள்நோக்கம் என்ன? இப்ப இவர் எங்க போயிட்டாரு, நம்ம பிரதமர் எங்க போயிட்டாரு? இந்த சம்பவம் நடந்த மறுநாளே பூடான் போயிட்டாரு. அங்க போய் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காரு.
விதவிதமா ஆடைகளை போட்டு நடமாடிட்டு அங்க இருந்துட்டு சொல்றாரு ஒருவரையும் விடமாட்டோம்ன்றாரு. அப்ப வாய்ச்சவடால் இவர்கள் இன்னும் சொல்ல போனா இந்தியாவை இவர்கள் விரும்பியபடி ஆள்வதற்காக, என்ன வேணாலும் செய்வாங்க.
Okay
நிச்சயமாக இவர்களுக்கு இதுல தொடர்பு இருக்கா அப்படிங்கிற, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கூட இதுல தொடர்பு இருக்கா என்பதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். இதை யார் செய்வா?
ஓகே.
எதிர்கட்சிகள் ரொம்ப கவனமா கையாளணும். மோடியும் அமித்ஷாவும் நாம் நினைப்பது போல் அல்ல. அவர்கள் எதையும் செய்ய தயாராகிவிட்டார்கள். அவர்கள் ஆள்வதற்காக எதிர்கட்சிகள் தேர்தலிலே வெற்றி பெற முடியாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ அதையும் செய்யறாங்க.
ஓகே.
ஒரு புறம் அந்த வேலைகளையும் செய்யறாங்க, ஒரு புறம் இந்த பக்கமும் இப்படிப்பட்ட வேலைகளையும் செய்யறாங்க. ஏன்னா பகல்காமில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும், புல்வாமில் என்ன நடந்துச்சுன்னு சத்யபால் மாலிக் சொன்னாரு. சத்யபால் மாலிக் இதை வெளியிட்டதுனாலேயே அவர் வீட்டில் ரைடு போனாங்க. ஏன் இந்த செய்தியை சொன்ன அப்படின்னு சொல்லி அவர் வீட்டில் ரைடு போனாங்க.
ஓகே.
அவரும் இன்னைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி அப்ப இவ்வளவு மோசமான ஒரு வேலைகளை செய்யறாங்க. தன்னை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை அனுப்புவது, வருமான வரித்துறை அனுப்புவது, ரைடு விடுவது, அவர்களை ஒடுக்குவது.
ம். ம்.
யாரும் இவர்களை எதிர்த்து பேசக்கூடாது, இவர்களை எதிர்த்து யாரும் வெற்றி பெற்றக்கூடாது, யாரும் எதிர்த்து பேசிடக்கூடாது, இவர்களுடைய நடவடிக்கையில் உண்மைகளை யாரும் வெளிக்கொண்டு வந்துடக்கூடாது.
ஓகே.
நீதிமன்றத்தின் மூலமாக பல்வேறு வடிவங்களில் பல்வேறு வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இது வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியாக தான் bjp ஆட்சி இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
மிக மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு ராகுல் காந்தி அவர்கள் இதை கவனமாக கையாள வேண்டும். எப்படின்னா போராட்டத்தின் மூலமாக தான், மக்கள் போராட்டத்தில் நீங்கள் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணுங்க.
ஓகே.
நீங்கள் வாக்குச்சீட்டு மூலமா அல்லது தேர்தல் மூலமா இவர்களை நீங்கள் வெற்றி கொண்டுடலாம்னு நினைச்சா நிச்சயமா நடக்காது. நாம் தோல்வியை சந்தித்து விடுவோம். மிக மோசமான ஆபத்தான சூழலில் இந்தியா இருக்கிறது.
ஓகே.
ஏன்னா போன்னா போகாது, இது பேயாச்சு. போராடணும் நம்ம. மோடியும் அமித்ஷாவும் பேய்கள், மிக மோசமான பேய்கள், என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால நாம் எச்சரிக்கையாக இருந்து போராட்டத்தை மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்காமல் இவர்களை வீழ்த்த முடியாது.
நன்றி சார்.
நன்றி.